ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து டேம் வரல அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனால் இப்போ வந்து நான் டேமில் தான் இருக்கேன். எதுக்காக வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு பெரிய ஃபேமிலி நம்ம டேம் வந்து சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. வந்த இடத்துல எனி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே டேமில் நம்ம பசங்கெல்லாம் கால் பண்ணி நீங்கள் உடனே வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் அப்படியே வந்துட்டேன். நைட்டியோட அப்படியே வந்தேன். சரி, அவங்கள ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எனக்கு அவங்கள பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தும் என்ன பார்க்கணும், அவங்க என்னைய பார்க்கணும்னு அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் அப்படியே வந்துட்டேன். வீட்டில் போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட டிஷர்ட்டோட அப்படியே வந்தேன். ஸோ எனக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரில. எனக்கு வந்து பேங்கிள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. புதுசாக பேங்கிள் வாங்கிட்டு வந்து எனக்கு கையில் போட்டு விட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ அப்படியே அவங்கள அனுப்பி விட்டுட்டு நான் நடந்து வீட்டுக்கு போகணும். மழை நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறதுனால எனக்கு வீட்டில் என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்லன்னு அப்படி அப்படியே போட்டுட்டு ஹஸ்பண்டு கூட ஸ்கூட்டியில் ஏறி வந்துட்டேன். வந்து அவங்களோட நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அது என்னமோ தெரில, டெய்லி இந்த பாதையில் நான் நடந்தே ஆகணும்னு நினைக்கிறேன். உண்மையில அந்த ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு வந்து என்னோட குடும்பத்தை நான் பார்த்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அவங்க உடனே அவங்க பேக்ல இருந்து வளையல் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து என் கையில் போட்டாங்க. எனக்கு ரொம்ப ஸோ நம்ம பேசின விஷயம் நம்மளோட வீடியோஸ்க்கெல்லாம் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மனசில் பதிஞ்சிருக்கு. ஏன்னா நான் வளையல் பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை அவங்க மைண்டில் வச்சுட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வளையல்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நான் எவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன் அப்படின்னு எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த பாதை தெரியுது பாருங்க, அந்த பாதை வழியாக சுற்றி இப்படி சுற்றி இப்படி போகிறேன். ஒத்தையில தான் போகிறேன், யாரும் வரல. சரி, அவங்கள பார்க்கணும், அவங்க வர சொன்னாங்கன்ட்டு அப்படியே வந்துட்டேன். ரிட்டர்ன் போகிறதுக்கு வண்டி கிடையாது. சரி பரவாயில்ல நடப்போன்ட்டு நடந்துட்டு இருக்கேன். நம்ம கடையிலேருந்து வீட்டுக்கு 2 கிலோமீட்டர் தூரம். நிறைய பேர் மறுபடியும் மறுபடியும் கேட்டதுனால சொல்கிறேன். வீட்டிலேருந்து கடை எவ்வளோ தூரம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. 2 கிலோமீட்டர். எதுனா தெரிஞ்ச வண்டி வந்தால் ஏறி போயிடலாம். பார்ப்போம் வண்டி கிடைக்குதான்னு. இல்லைன்னா நடந்து தான் போகணும், வேற ஆப்ஷன் இல்லை. 2 கிலோமீட்டருமே ஃபுல் வீடியோவாக எடுத்து போட முடியாது, எனக்கு ஸ்டோரேஜும் அந்த அளவுக்கு இல்லை.
மழை சவுண்டு கேக்குதா? சட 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 சடன்னு. இங்கதான் யானை நிற்கும் குட்டியோட. சாயங்கால நேரம் ரோட்ல ஒரு ஆளும் இல்லை. அதான் மத்தியான நேரமும் அந்த குறிப்பிட்ட டைமுக்கு தான் ரோடு பிஸியா இருக்கும். மற்ற டைம் இப்படி அமைதியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஃபுல்லாக சோளக்காடு, அதனால கடகடன்னு போகணும் இந்த பாதையில மட்டும். இந்த ரோட்டுக்கு வந்தாச்சு, யானை பாதையெல்லாம் தாண்டியாச்சு. இந்த ரோட்ல மட்டும் கொஞ்சம் விறுவிறு விறுவிறுன்னு நடந்துட்டேன்னா பிரச்சனை இல்லை. இங்க வந்து திருடன் அந்த மாதிரிலாம் கிடையாது, அனிமல்ஸ் தான். இருந்தாலும் அதுவும் பிரச்சனை இல்லை. இந்த பாதையை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். வீட்டில், எங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பிரச்சனை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எங்கள் வீட்டில் சில நேரம் பிரச்சனை வரும்போது காலையில் வீட்டில் சண்டை போட்டோம் வச்சோம், ஏதோ ஒரு பிரச்சனை ஃபினான்ஷியலாக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி வருவோன்னா வரும்போது அழுக வந்துடும். இந்த பாதையாக தான் நடந்து போவேன். நடந்து போகும்போது அழுதுகிட்டே போயிருக்கேன். சில நேரம் நமக்கு அப்படிதான், யாருக்கிட்டையும் நம்ம கஷ்டத்தை சொல்லணும் அப்படின்னு தோணாது. சில பேர்கிட்ட சொல்லணும்னு தோணும், ஆனால் சொல்லலாமா சொல்ல வேண்டாமா அப்படிங்கிற தாட்லாமே நமக்கு சில சமயம் வரும். கேட்டை தாண்டியாச்சு, இதுக்கு மேலே பயம் கிடையாது. சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு தெரியாது. தனியாக உட்காந்து அழுவோம் பார்த்தீங்களா, நமக்கு நிறைய கஷ்டம் இருக்கு, யார்கிட்ட சொல்றேன்னு தெரிலன்னு. அந்த மாதிரி நான் இந்த பாதையை நடந்து போகும்போது அழுதுட்டே புலம்பிட்டு போயிருக்கேன். அப்போ இந்த மரம், செடி, கொடி, பூமி மாதா இவங்களுக்கெல்லாம் என்னோட சங்கடம் வந்து தெரிஞ்சிருக்கு. நம்ம மரம் செடி கொடியெல்லாம் நம்ம வந்து அதுக்கெல்லாம் உயிர் இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து யோசிப்போம். ஆனால் நானும் அப்படியெல்லாம் யோசிச்சிருக்கேன். ஏத்தத்தில் வர்றதுனால தான் மூச்சு ரொம்ப வாங்குது, நல்ல ஏத்தம். அந்த மாதிரி நானும் யோசிச்சிருக்கேன். நான் யார் அப்படிங்கிறத இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததுல இயற்கைக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்கறதே மெயினாக இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஸோ இயற்கைக்கு வந்து நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் அழுதது, என்னோட சங்கடத்தை சொன்னது எல்லாமே இந்த மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கு பாருங்களேன்.
ஹாப்பியாக இருக்குது எனக்கு. பாருங்க, வந்துட்டேன் ஒரு வழியாக வெயிட்டிங் ஷெட்டு கிட்ட. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போனோம்னா வெயிட்டிங் ஷெட்டு, அதுக்கு கீழே இறக்கம் தான். இன்னைக்கு காலையில் யூடியூப்பில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா உங்கள் வீட்டிலேருந்து கடை எவ்வளோ தூரம், நீங்கள் நடந்து போகிறத வீடியோ எடுத்து போடுங்கன்னு. நான் நாளைக்கு கடைக்கு போகும்போது போடலாம்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு அந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம செக் போஸ்ட் கிட்ட வந்தாச்சு. ஐயோ, இப்போ வந்து நம்ம செக் போஸ்ட் கிட்ட வந்தாச்சு. அதுலேயே ரைட்டில் போனோம்னா செண்டுவார எஸ்டேட்டு, லெஃப்டில் போனோம் அப்படின்னா நம்ம குண்டல் எஸ்டேட். காற்று பயங்கரமாக அடிக்குது. அது ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல், +2 வரைக்கும் இருக்கு, நல்ல ஸ்கூல். அப்படியே பையன் நடந்து வெயிட்டிங் ஷெட்லேருந்து கீழே இறங்கிட்டேன். ஒரு லாரி வருது பாருங்க. காற்று பயங்கரமாக அடிக்கி, கொடை வேற பிடிச்சிருக்கேனா என்னால் சரியா வீடியோ வந்து எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி சென்னையிலேருந்து வந்தவங்கள பார்த்தோன்னே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்த அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்களாம் பெரிய ஃபேமிலி, அவங்களாம் எப்படி சொல்கிறது, என்னையும் ஒரு ஆளாக நினச்சி அவங்க வந்து என்ன பார்த்துருக்காங்க பாருங்க. அது நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ பேட் கமெண்ட் வந்தாலும், எத்தனை பேர் தப்பாக பேசினாலும், நமக்காக ஒரு ஒன்று ரெண்டு பேர் நமக்கு வந்து ஆதரவாக இருந்தாலும், நமக்கு வந்து சப்போர்ட்டாக பேசுகிறத பார்க்கும்போது நம்ம இன்னுமே நிறைய வீடியோஸ் போடணும், நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. மேகத்தை பாருங்க, அழகா இருக்கா? அதுலேயும் ஒரு சிலர் வந்து சொல்றீங்க, அக்கா உங்க மூலியமா இயற்கையை நாங்க ரசிக்கிறோம், காலையில எந்திரிச்ச உடனே அந்த பசுமையான காட்சியெல்லாம் நீங்க காமிக்கிறீங்க, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, மனசுக்கு இதமா இருக்கு, ரெகுலரா நீங்க இந்த இயற்கையவே காமிங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அதனால கண்டிப்பா நிறைய வீடியோஸ் வந்து போடுவேன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். பாருங்க, முக்கால்வாசி லைன்ஸ் எல்லாம் தெரியல, ஃபுல்லா மிஸ்ட் மறைச்சிருக்கு. அழகா இருக்கு பாருங்க. பனிமூட்டம் அழகா போயிட்டு இருக்கு. டேம்ல மழை இருந்துச்சு, இங்க கொஞ்சம் மழை குறவு, சாரல் தான். வீட்டுக்கிட்ட வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். மழை கம்மி அப்படிங்கிறதுனால கொடையை வந்து கழட்டி வச்சிட்டேன். ஸோ மக்களே, ஒரு வழியா இன்னைக்கு நான் டேம்லேருந்து வீட்டுக்கு வர தூரத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். போகிற வழி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் காமிச்சிட்டேன். ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் ப்ராப்ளம், அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணணும். இப்போ வந்து வீட்டுக்கிட்ட நம்ம கிட்ட வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்க, அந்த டேமில் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இந்த பாதையை அடிக்கடி பார்த்துருப்பீங்க, ஏன்னா நான் டெய்லி இப்படி தானே போவேன், அதை அப்படியே ஷூட் பண்ணி காமிப்பேன். அங்கே பாருங்க, மலைக்கு மேலே மிஸ்ட் எவ்வளோ அழகா ஏறி போகுதுன்னு. முக்கால்வாசி இடத்த வந்து இந்த பஞ்சி மூட்டம் வந்து அப்படியே மூடி வச்சிருக்கு.
சர்ச்சில் பெல் அடிக்குது. இப்போ நம்ம லைன்ஸ் கிட்ட வந்துட்டேன். போகும்போது பைக்கில் போனேன், வரும்போது நடந்து வரேன். இது மாட்டுத்தொழு. இதுக்கு முந்தின வீடியோவில், பின்னாடி வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். இது வந்து வசம்பு நாற்று. இதுக்கு அடியில் வசம்பு இருக்கும். நல்ல சூப்பராக இருக்கும் அந்த வசம்பு. நம்ம வீட்டில் இதை பிடுங்கிட்டு வந்து காய வச்சு கட்டி போட்டிருக்கோம். எதுக்காக மருந்துக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு. வீடு பாருங்கள், எல்லார் வீடுமே அடைச்சி தான் இருக்கும். இந்த மழை நேரம் அப்படிங்கிறதுனால யாரும் திறக்க மாட்டாங்க, குளிர் அடிக்கும்ல, அதனால. முருகன் கோயில். மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல, காலைல சாப்பாடே காலையில் ஹஸ்பண்டுக்கு ஜர்க்கின் கொடுத்துட்டு வந்து தான் சாப்பிட்டேன். இப்போ மத்தியானம் சாப்பாடு இனி போய் தான் சாப்பிடணும். இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. சாக்கெல்லாம் அலசி வெளியே போட்டிருக்கு.